Look at the sentence, he does the job. இதனுடைய தமிழாக்கம் அவன் வேலையை செய்கிறான். அதாவது இந்த சென்டென்ஸை பாருங்கள், இந்த வாக்கியத்தை. இது வந்து ஒரு ப்ரெசன்ட் டென்ஸ் என்ற அடிப்படையில் இந்த வாக்கியம் அமைந்திருக்குது. இந்த ப்ரெசன்ட் டென்ஸ் என்பது தமிழில் நிகழ்காலம் என கருதப்படுகின்றது. இந்த நிகழ்காலத்தை ஆங்கிலத்தில், அதாவது இந்த சென்டென்ஸை வந்து B1 form என்று சொல்வார்கள். B1 form அந்த வடிவத்தில் அமைந்துள்ளது. இதிலே வினையாக டஸ் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இன்னொரு சென்டென்ஸை பாருங்கள். She did her homework. இதனுடைய தமிழ் அர்த்தம் அவள் வீட்டு பாடம் செய்தாள். இது வந்து எந்த காலத்தில் அமைந்திருக்கு என்று பார்த்தீர்களானால், இது வந்து பாஸ்ட் டென்ஸில் அமைந்துள்ள ஒரு சென்டென்ஸ். இதன் வடிவம் வந்து B2 என்று அழைக்கப்படும். இதனை பாஸ்ட் டென்ஸ் என்றால் இறந்த காலம் என்று தமிழில் சொல்லப்படும். இதில் வந்து வினைச்சொல்லாக பயன்படுத்தப்பட்டுள்ளது did. Did என்பது டூ என்ற வினைச்சொல்லினுடைய இரண்டாவது வடிவம். அது B2 எனவும் அழைக்கப்படும். இது விளங்கியிருக்கும் என்று நினைக்கின்றேன். மற்றும் மூன்றாவது சென்டென்ஸை பாருங்கள். I have done my work. அதாவது நான் என் வேலையை செய்திருக்கின்றேன். இது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் என்று சொல்கிற காலத்தில் அமைந்துள்ளது. இந்த வடிவம் வந்து B3 with auxiliary. Auxiliary என்று சொன்னால் இந்த ஹேவ் வந்து ஆக்சிலரி வேர்ப். இந்த டன் வந்து இந்த B3 வந்து எப்போதும் வந்து ஒரு சென்டென்ஸ் அமைக்கும் போது வந்து இந்த ஹேவ் இல்லாமல் வந்து சென்டென்ஸ் அமையாது என்பது ஆங்கில வழக்கம். இதில் பார்த்தீர்கள் எழுத்து மூலம் தந்திருக்கின்றேன், பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். நன்றி. மற்றும் ஒரு வீடியோ.